அன்பே கடவுள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. வணக்கம் நேயர்களே. நாகதீபம் காஞ்சிபுரத்தில் பச்சை வண்ணநாதர் அப்படிங்கிற கோலத்தில் பெருமாள் காட்சி கொடுக்குறாராம். அவருக்கு துணைவியா மரகதவல்லி தாயார். அதுவும் பச்சை கல்லில் அவருக்கு மேட்சாக இருக்கிறதுனால மரகதவல்லின்னு பேர் வந்திருக்கு. மரிசி அப்படிங்கிற முனிவர் இந்த தீவிர பெருமாள் பக்தர். அவருக்கு ஒரு டவுட்டு, எல்லா அவதாரமும் அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, இந்த ராமாவதாரத்தை மட்டும் அவருக்கு ஏதோ ஏற்றுக்க முடியல. இறைவன் ராமாவதாரம்னா வந்தார், மனைவியை கொடிய அரக்கன்ட்ட பறி கொடுத்தாரு, இது என்ன நியாயம்? சரி, அவ இலங்கையில் இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சு அவரே போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் நினச்சா முடியாததுன்னு ஒன்று இருக்கா? அதுக்கு ஆஃப்டர் ஆல் வானரங்களையெல்லாம் உதவிக்கு கூப்பிட்டாருன்னு சொல்லுதே அப்படின்னு சில பல சந்தேகங்கள் அவருக்கு வந்தது. ராமாவதாரங்கிறது உண்மையா இல்லை அது பொய்யா அப்படின்னு குழம்பி போய் ஒரு நாள் தவத்தில் இருந்தாராம். அந்த நேரம் அந்த ராமரே காட்சி கொடுத்து ராமாவதாரங்கிறது உண்மையான நடந்தது தான், அதில் நான் மனிதனாக அவதாரம் எடுத்து சகோதர ஒற்றுமையை மக்களுக்கு காண்பிக்கவும், தந்தை சொல்ல மதித்து நடக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தவும், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற படி மக்கள் நடக்கணுங்கிறதுக்கும், மாமியார்கள் மருமகளை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காகவுமே நான் ராமனா மனித உருவம் எடுத்து வந்தேன். மேலும் நிறைய ரிஷிமார்கள் என்னைய பார்க்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் மனித வடிவில் வந்து காட்சி கொடுத்தேன் அப்படின்னு விளக்குனாராம். இப்போது உனக்கு அந்த உண்மை வடிவை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பச்சை வண்ண நாதரா பக்கத்திலேயே மகாலட்சுமியை அவளும் சீதையாக வந்து அவருக்கு மேட்சாக பச்சை கல் மரகதம் இருக்கும்ல, அது மாதிரி பச்சை கலரில் இருந்ததுனால அவளுக்கு மரகதவல்லின்னு பேராம். ரெண்டு பேரும் தம்பதிகளாக காட்சி கொடுத்துருக்காருங்க. இந்த மரிசி முனிவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. உடனே இதே கோலத்தில் இந்த இடத்துல இருந்து மக்களுக்கு நீ அருள் பாலிக்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாராம். சரின்னுட்டு அந்த இடத்துல இருந்து காட்சி கொடுத்தாங்களாம். அந்த நேரம் இந்த பெருமாளுக்கு ஆதிசேஷன் தானே படுக்கையாக இருப்பார். அவர் ராமருக்கு தம்பியாக லக்ஷ்மணனாக வந்திருக்காரு. அந்த இடத்துல அவர் ஆதிசேஷனாக இருந்து நீங்கள் காட்சி கொடுக்கறது என்னோட மேலே இருந்து தான் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிச்சான். அதனால் ஜோதி வடிவாகி ஆதிசேஷன் தலையில் இருந்து காட்சி கொடுத்தாராம். அந்த காட்சி நாகதீபம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த நாக தீபத்தை 9 நாள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால், 9 வாரம் வழிபாடு செஞ்சால் பிள்ளை இல்லாதவங்களுக்கு அந்த தோஷமெல்லாம் நீங்கும். திருமணமாகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதுதான் நாக தீபத்தோட இது. பார்க்கணும்னா காஞ்சிபுரம் போகணும். நன்றி நேயர்களே.